குருகுலங்கள் எல்லாம் எத்தனை ஆயிரம் குருகுலங்கள் இருந்தது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திற்கு பிறகுதான் அந்த குருகுலங்கள் எல்லாம் மூடப்பட்டது என்று ஒரு செய்தியை அவர் சொல்கிறார். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். படிப்பு வேண்டும் என்று சொன்னால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்று என்று சொன்னவர்கள் குருகுலங்களில் அமர்ந்திருந்தார்கள் என்பதை மறுத்துவிட முடியுமா? திருவள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் யோகாவுக்கும் என்ன சார் தொடர்பு?
என்ன சம்மதம்?
திருவள்ளுவருக்கும் ஆயுர்வேத முறைக்கும் என்ன தொடர்பு? நீங்க ஈசா யோகா மையத்துக்கு மார்க்கெட்டிங் செய்யணும்னா ஈசாவின் பேராலேயே செய்யுங்க. வெளிப்படை தன்மையோடு பேச வேண்டும் என்று சொன்னால் பள்ளி கல்வித்துறை ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் சறுக்கிக் கொண்டே இருக்கிறது என்கிற அச்ச உணர்வு திராவிட இயக்கத்தின் பால் பற்று கொண்டவர்களுக்கு எழுந்திருக்கிறது. அமைச்சர் அவர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு, அது மாதிரி இருக்கா இந்த அரசு? இல்ல. 24 மணி நேரத்துக்குள்ளாக சூடு ஆறுவதற்குள்ளாக நடவடிக்கை எடுக்கிறார்களே. முதல்ல RN Ravi வைத்த குற்றச்சாட்டே ஒரு கேவலமான குற்றச்சாட்டு. ரவிக்கு அறிவும் கிடையாது, ரவிக்கு தமிழ்நாட்டினுடைய தன்மையும் தெரியாது. கடந்த 10 ஆண்டுகளில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியும் ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சியும் இருந்த போதுதான் இந்த சங்கிகளினுடைய ஊடுருவல் என்பது தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறையில் துவங்கி எல்லா துறைகளிலும் நடந்தது என்பதை நாம் ஏற்கத்தான் வேண்டும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன், சிறப்பா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். தமிழகத்துல திராவிட ஆட்சி போயிட்டு இருக்க இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்னை அசோக் நகர்ல பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில கடந்த சில நாட்களுக்கு முன்பு மகாவிஷ்ணுங்கிற ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒரு பேச்சை பேசியிருக்காரு. அதாவது கடந்த ஜென்மத்துல பண்ண தப்புனாலதான் இந்த ஜென்மத்துல வந்து உடல் ஊனமுற்று பிறக்குது குழந்தைகள் அப்படின்லாம் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இப்ப இந்த திராவிட ஆட்சி போயிட்டு இருக்க சமயத்துல இது தேவைதானே சார்? எப்படி சார் இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலில் பள்ளி கல்வித்துறை விழிப்போடு இருந்து இது போன்ற கூட்டங்களை எல்லாம் ரத்து செய்திருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
காரணம், பகுத்தறிவு கொண்டு மாணவர்களை பயிற்றுவிக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடலினுடைய அடிப்படை கோட்பாடு, தத்துவம். ஏனென்று சொன்னால் எந்த மத வழியிலான ஒரு நெறியாக இருந்தாலும் சரி, அது தமிழ்நாட்டிற்கு தேவையுடையதா என்று கேட்டால் என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டுக்கு அது தேவையற்றது என்றுதான் சொல்வேன். காரணம், சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனமாகத்தான் எப்போதும் தமிழ்நாடு இருந்திருக்கிறது. அண்ணா காலம் துவங்கி நீங்கள் இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அண்ணன் mk stalin அவர்கள் காலம் வரை பெரியார் எதையெல்லாம் சிந்தித்தாரோ, பெரியார் எதையெல்லாம் தன்னுடைய எண்ணங்களில் உயிர்ப்பித்தாரோ அவற்றையெல்லாம் செயல் வடிவம் கொடுக்கிற அரசாகத்தான் இந்த திராவிட அரசுகள் இருந்து வந்திருக்கிறது. இதில் அம்மையாருக்கும் ஒரு பங்கு இருக்கிறது இடஒதுக்கீடு போன்ற விஷயங்களில். அதையெல்லாம் நாம் மறுத்துவிடவும் முடியாது. அதே நேரத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியும் ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சியும் இருந்த போதுதான் இந்த சங்கிகளினுடைய ஊடுருவல் என்பது தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறையில் துவங்கி எல்லா துறைகளிலும் நடந்தது என்பதை நாம் ஏற்கத்தான் வேண்டும். அதுல ரொம்ப குறிப்பா ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் இருந்ததை விட 2 மடங்கு அதிகமாக 2016க்கு பிறகு, ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில் நடந்தது என்பதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். குறிப்பாக
கிட்டத்தட்ட ஒரு 4 வருடம்
பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் இப்போது சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறாரே, இவர் எந்த நேரத்தில் நியமிக்கப்பட்டார், இவர் யாராக இருந்தார், இவருக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் என்ன தொடர்பு என்பதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்திலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். அப்படிப்பட்ட சூழலில் இது போன்ற கலந்துரையாடல் கூட்டங்கள் என்பது மாணவர்களை பயிற்றுவிக்கிற கூட்டங்களா என்று கேட்டால் நிச்சயமாக மாணவர்களை பயிற்றுவிக்கிற கூட்டங்கள் அல்ல. மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்றாங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீச்னா என்ன? மாணவர்களை தேர்வுக்கு பயமின்றி தயார்படுத்துவது எப்படி, மாணவர்களை அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு அவர்களை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய திட்டமிடல். நான் பள்ளி காலங்கள்ல இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரியான மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் கிடையாது. அதன் பிறகு நானே பல விழாக்களில் பங்கேற்கிற சூழல்கள் அமைகிற போது மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ்ன்னு நிறைய பேரை அழைத்து வருவார்கள். அவர்கள்லாம் என்னன்னா தேர்வுக்கு தயாராவது குறித்து பேசுவார்கள். மாணவர்களினுடைய கனவு எத்தகைய லட்சிய கனவோடு இருக்க வேண்டும், நீங்க எப்போதுமே முதல் மதிப்பெண் பெற வேண்டும் என்று நினைத்து ஓடினால்தான் மூன்றாவது மதிப்பெண், நான்காவது மதிப்பெண்ணையாவது நீங்கள் பெற முடியும். இப்படித்தான் அவர்களுக்கு அவர்களை ஊக்கப்படுத்துகிற, அவர்களை தயார்படுத்துகிற உரைகள் என்பது அமையும். போன ஜென்மத்துல நீ செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்துல உன்னுடைய கைகால் விளங்காம போயிருச்சு, கடவுள் தான் எல்லாரையும் படைச்சாரு, அன்புதான் ஆன்மீகம், ஆன்மீகத்தை போதிப்பதற்கு கல்விக்கூடங்கள் எதற்கு? இன்னொன்று, அந்த நபர் மகாவிஷ்ணுவா மகா பிரபு, அவர் பேசின காணொலியை நான் பார்த்தேன் நேற்று யதார்த்தமாக.
மகாவிஷ்ணு.
ஆமா, சமூக வலைதளங்களில் நேற்று முழுவதுக்கும் இதுதான் செய்தியாக இருந்தது. நேற்றைக்கு அதுல ஒரு காணொலியில் அவர் என்ன சொல்றாருன்னா, குருகுலங்கள் எல்லாம் எத்தனை ஆயிரம் குருகுலங்கள் இருந்தது, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திற்கு பிறகுதான் அந்த குருகுலங்கள் எல்லாம் மூடப்பட்டது என்று ஒரு செய்தியை அவர் சொல்கிறார். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். குருகுலங்கள் மூடப்பட்டதுதான், ஆனால் குருகுலங்களில் பாடம் கற்றவர்கள் யார்? இப்போது இவர் முன்னால் அமர்ந்திருக்கிற மாணவர்கள் எல்லாம் பாடம் கற்றார்களா? படிப்பு வேண்டும் என்று சொன்னால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்று என்று சொன்னவர்கள் குருகுலங்களில் அமர்ந்திருந்தார்கள் என்பதை மறுத்துவிட முடியுமா? மெக்காலே கல்வி திட்டம் வந்ததற்கு பிறகுதான் நம்மவர்கள் கல்வி சாலைகளை நோக்கி நகருகிற சூழல்கள் அமைத்தது என்பதை மறந்துவிட முடியுமா? கிறித்தவர்கள் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய கல்விகளை அப்புறப்படுத்திவிட்டு இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை புதிதாக உருவாக்கி மீட்டுருவாக்கம் செய்து எல்லோருக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்த்ததற்கு பிறகுதான் கல்வி எல்லோருக்குமான கல்வியாக மாறியது என்பதை மறுக்க முடியுமா? இஸ்லாமிய சிறுபான்மை நிறுவனங்கள் எல்லாம் இங்கே கல்வி நிறுவனங்களை உருவாக்கி எல்லோரையும் பட்டதாரிகள் ஆக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டதற்கு பிறகுதான் இங்கே எல்லோரும் பட்டதாரிகள் ஆனார்கள் என்பதை மறந்துவிட முடியுமா? குருகுலத்தில் யாராவது ஒருவர் பட்டம் பெற்றார் என்று நம்மவர்களில் நீங்கள் காட்ட முடியுமா? அவர்கள் சொல்கிற சூத்திரர்களை சொல்ல முடியுமா? அல்லது அவர்கள் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்று யாரை பார்த்து சொன்னார்களோ அவர்களில் ஒருவராவது பட்டம் பெற்றார்கள் என்கிற அத்தாட்சி இன்றைக்காவது இருக்கிறதா? எனவே மாணவர்களிடத்திலே தவறான வரலாற்றை சொல்வது. நேற்றைக்கு பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் சிங்கப்பூர்ல அமைக்கப்படும்னு சொல்றாரு மோடி. இதெல்லாம் எவ்வளவு பெரிய பண்பாட்டு திரிபு என்பதற்காக நான் சொல்கிறேன். அதுல என்ன சொல்றாரு? ஆயுர்வேதம் குறித்தும் அதே போன்று இந்து மத கலாச்சாரங்கள் குறித்தும் அந்த ஆய்வு மையத்துல, திருவள்ளுவருக்கான ஆய்வு மையத்துல இடம்பெறும் யோகாக்கள் அதுல பற்றிய ஆய்வுகள் எல்லாம் இடம்பெறும்ன்றாரு. திருவள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் யோகாவுக்கும் என்ன சார் தொடர்பு?
என்ன சம்பந்தம்?
திருவள்ளுவருக்கும் ஆயுர்வேத முறைக்கும் என்ன தொடர்பு? நீங்க ஈசா யோகா மையத்துக்கு மார்க்கெட்டிங் செய்யணும்னா ஈசாவின் பெயராலேயே செய்யுங்க. ஏன் உங்களுடைய அரசின் பெயரால் கடந்த காலங்கள்ல யோகாவை எல்லா தூதரகங்களின் மூலமாக உலக நாடுகள் மூலமைக்கு கொண்டு போய் சேர்த்தீங்களே, அதையே நீங்கள் செய்து விட்டு போக வேண்டியதுதானே. ஆனால் திருவள்ளுவர் பெயரால் இதை செய்வது என்பது அயோக்கியத்தனமான நடவடிக்கை. அதை இவர்கள் பண்பாட்டு திரிபுவாத நடவடிக்கையாக முன்னெடுத்தார்கள். அதே போன்றதொரு நடவடிக்கை தான் இப்போது இந்த நபர் பள்ளிக்கூடங்களில் வந்து அங்கே வகுப்பெடுப்பதாக சொல்லிக்கொண்டு மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்கிற பெயரால் இங்கே மாணவர்களுக்கு தவறான வழிகாட்டு நெறிமுறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார், தவறான வரலாற்றுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பது நேற்றிலிருந்து எழுந்த குரல். இன்றைக்கு காலையிலேயே மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், டிபிஐயிலிருந்து ஒரு அறிவிப்பு, பள்ளிக்கல்வி அமைச்சகத்திலிருந்து ஒரு காலையில ஒரு அறிவிப்பு, இது போன்ற கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அரசிடம், கல்வி அமைச்சகத்திடம் அனுமதி பெறாமல் நடத்தக்கூடாது. இது போன்ற கூட்டங்களை நடத்துவதற்கு முன் அனுமதி பெற வேண்டும். இது போன்ற மத வழிபாட்டுகள் அல்லது ஆன்மீக சொற்பொழிவுகளை பள்ளிக்கூடங்களில் நடத்தக்கூடாது. இப்படியான சுற்றறிக்கை இன்றைக்கு வந்திருக்கிறது. இன்னொன்று, அவர் பேசுகிற போது எதற்காக ஆன்மீக பேச்சு இந்த பள்ளிக்கூடத்தில் என்று எழுந்து சண்டமாரதம் செய்தார் அல்லவா ஒரு ஆசிரியர். அந்த ஆசிரியரை இங்கு அழைத்து கௌரவப்படுத்துகிற வேலையை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செய்திருக்கிறார். உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய நிகழ்வுதான். ஆனால் வெளிப்படை தன்மையோடு பேச வேண்டும் என்று சொன்னால் பள்ளி கல்வித்துறை ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் சறுக்கிக் கொண்டே இருக்கிறது என்கிற அச்ச உணர்வு திராவிட இயக்கத்தின் பால் பற்று கொண்டவர்களுக்கு எழுந்திருக்கிறது. அமைச்சர் அவர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். காரணம், மற்ற அமைச்சர்களுக்கும் அவருக்கும் வேறுபாடு உண்டு. நாம் தான் அதை சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஏனென்று சொன்னா, நாளை இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக போகிறார் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன்துறை அமைச்சருக்கு அருகாமையில் இருக்கிற அமைச்சர், எப்படி கலைஞருக்கு ஆற்காட்டாரும் துரைமுருகனும் அருகிலேயே இருந்தார்களோ, இன்னும் ஒருபடி மேலே சொல்கிறேன், கலைஞருக்கு அன்பழகனார் இருந்ததை போல நாளை அண்ணன் udhayanithi stalin அவர்களுக்கு அருகாமையில் இருக்க போகிறார் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிற அமைச்சர் எவ்வளவு விழிப்போடு இருக்க வேண்டும். அவருக்கு தெரியாமல் தான் நடந்திருக்கிறது. அதனால் தான் 24 மணி நேரத்துக்குள்ளாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஆனாலும் இன்னும் விழிப்போடு செயல்பட வேண்டும் என்பதை இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. தமிழ்நாடு எப்போதும் சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனம் தான். திராவிட மாடலில் காவி சாயம் பூசுவதை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்காது என்பதை இன்றைய நிகழ்வு உணர்த்தி இருக்கிறது.
இது இந்த அசோக் நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளி மட்டும் இல்ல சார், ஆல்ரெடி சைதாப்பேட்டையும் ஒரு பள்ளியில இதே சம்பவம் நடந்திருக்கு. இது கூட தெரியாம இருந்திருக்கும் அப்படி சார்? ஏன்னா இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுது இந்த சம்பவம் நடந்தது. ஆனா இன்று வந்து SFI மாணவர்கள் போராட்டம் நடத்திய பிறகுதான் இது வந்து வெளியில வருது, மீடியாக்களை பேசப்படுது. அப்படிங்கும்போது இது பள்ளி கல்வித்துறை தெரியாம நடந்திருக்குமா எப்படி சார்?
அதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பள்ளிகளிலும் பெற்றோர் ஆசிரியர் கழகங்கள் இயங்குகிறது.
ஆமா, கண்டிப்பா.
நானே பெற்றோர் ஆசிரியர் கழகங்களின் மூலமாக அழைக்கப்பட்டு நிகழ்வுகளுக்கு சென்ற சான்றுகள் எல்லாம் உண்டு. அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகங்களில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வார்கள். மாணவர்களை தேர்வுக்கு பயிற்றுவிப்பது தானே இது.
ஆமா
நீங்க வந்து டிஇஓட்டியோ அல்லது சிஇஓ கிட்டயோ மாவட்ட கல்வி அலுவலர்கிட்டயோ போய் அனுமதி பெற வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அந்த பள்ளி அளவுல ஒரு ஹெட் மாஸ்டர், அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர், அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய நிர்வாகிகள் இருப்பார்கள். அவர்கள் சேர்ந்து பேசி இன்னைக்கு ஒரு வகுப்பு நம்ம ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா, நான்லாம் சிறு வயதுல பள்ளிக்கூடங்கள்ல இருக்கும்போது ரொம்ப பேசப்பட்ட செய்தி என்னன்னா, மேஜிக் செய்கிற அந்த மெஜிஷியன்கள் பள்ளிகளுக்கு வருவாங்க. அதுக்கு என்ன நீங்க அரசிடத்துல அனுமதி வாங்குறீங்களா? ஒரு மெஜிஷியன் வந்து தலைமை ஆசிரியரை பார்த்து கேட்பார், ஐயா அது மாதிரி நான் இதெல்லாம் பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு ஒரு விளம்பரமாவும் இருக்கும், மாணவர்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டாவும் இருக்கும், நீங்க ஒரு ரூபாய் கட்டணும், 50 பைசா கட்டணும்னு மாணவர்கள்ட்ட முடிஞ்ச வரைக்கும் வாங்கி கொடுங்க, கொடுக்கிறவர்கள் விருப்பம் உள்ளவர்கள் கொடுக்கட்டும், இல்லாதவங்க கொடுக்காமலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது அது மாதிரி எல்லாம் மாணவர்களிடத்துல 50 பைசா 1 ரூபாய் கலெக்ட் பண்ணி அந்த மாதிரி நிகழ்வுகளை நடத்தி அந்த மெஜிஷியனுக்கு காசு கொடுப்பாங்க. அது ஒரு என்டர்டைன்மெண்ட். அதே மாதிரிதான் இப்ப இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்பது ஒரு கலாச்சாரமாகவே மாறி வருது.
ஆமா
நீங்க இத துவக்கத்துல ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்கள் தான் நடத்தி கொண்டிருந்தன. ஏன்னா ஆயுள் காப்பீடு போய் கேட்பான் ஒரு இடத்துல, என்னங்க இதெல்லாம் வேண்டாங்க எங்களுக்குன்னு சொல்லி திருப்பி அனுப்பும் போது ஒரு சோர்வு நிலை ஏற்பட்டு விடக்கூடாது. மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு கூர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை அரேஞ்ச் பண்ண காலம் போய் இப்ப தேர்வுக்கு தயார்படுத்துறதுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச், திருமணத்துக்கு தயார்படுத்துறதுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு இப்போ இது கலாச்சாரமாகவே மாறி வருகிறது. இது அரசினுடைய கவனத்துக்கு வந்துதான் நடைபெற்றது என்றால் அது ஏற்புடையது அல்ல. நிச்சயமாக அரசினுடைய கவனத்துக்கு வந்திருக்காது. இன்னொன்று, SFI மாணவர்களினுடைய போராட்டத்தின் மூலமாக இது வெளிப்பட்டது என்று நீங்கள் சொல்வதை கூட நான் ஏற்க மாட்டேன். காரணம், இப்ப நீங்க சொல்லிதான் SFI மாணவர்கள் போராட்டம் நடத்தியதே எனக்கு தெரியும். அரசியல் களத்தில் முழு நேரமாக இயங்கிக் கொண்டிருக்கிற எனக்கே அந்த செய்தி வந்து சேரல. ஆனா நேற்று முழுக்க எக்ஸ் வலைதளங்களில், முகநூலில், சமூக வலைதளங்களில் இந்த செய்தி பலராலும் பேசப்பட்டது. நேற்று இரவு நான் வந்து கார்ல வரும்போது பாக்குறேன், டைம்லைன் முழுக்க நிரம்பி கிடக்கு எக்ஸ் வலைதளத்துல இதே காணொளிகள் தான். இவர் இதற்கு முன்பு பேசிய காணொளி, அந்த மாணவர்களோடு பிரச்சனை செய்த மாணவர்களோடு பேசுகிற போது ஆசிரியர்கள் பிரச்சனை செய்த காணொளி, இப்படி நேற்றைக்கு முழுமையும் அதை ஆக்கிரமித்திருந்தது. இன்னும் ஒருபடி மேலே சொல்லணும்னா எக்ஸ் வலைதளத்துல ட்ரெண்டிங்காவே ஆயிடுச்சு. 24,000 போஸ்டர்கள் நேற்று பார்த்தேன். 24.7 போஸ்ட்னு காமிச்சு ரிசைன் anbil mahesh பொய்யாமொழின்னு ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க நேற்று. அதுல திராவிட இயக்கத்தவர்களும் திராவிட இயக்கத்தின் மீது பற்று கொண்டவர்களும் இருக்கிறார்கள். நம்ம வெளிப்படைத்தன்மையோடு பேச வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியெல்லாம் நான் சொல்றேன். எனவே சமூக வலைதளம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு.
கண்டிப்பா.
டிபிஐ டேக் பண்றாங்க, பள்ளிக்கல்வித்துறைக்கான செயலாளரை டேக் பண்றாங்க, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை டேக் பண்றாங்க, சிஎம் ஆபீஸையே நிறைய பேர் டேக் பண்ணிட்டாங்க நேத்து. ஆனா udhayanithi stalin உடைய பக்கத்தை நேற்று நிறைய டேக் பண்ணிருந்தாங்க. நேற்று இரவு அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ இந்த சமூக வலைதளத்தினுடைய தாக்கம் தான் உடனடியாக அரசினுடைய கவனத்துக்கு சென்று எட்டி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எதுவாக இருந்தாலும் இந்த அரசு மக்களினுடைய குரலுக்கு செவிசாய்க்கிற அரசு, அதை இன்றைக்கு மீண்டும் நிரூபித்திருக்கிறது. அவ்வளவுதான். தவறுகள் சார் நடக்காமல் பாதுகாப்பது என்பதுதான் நோக்கம். ஆனால் தவறுகள் நடந்துவிடும், அங்கொன்றும் இங்கொன்றுமாய் நடந்துவிடும். நடந்ததற்கு பிறகு என்ன நடவடிக்கை? எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு, அது மாதிரி இருக்கா இந்த அரசு? இல்ல. 24 மணி நேரத்துக்குள்ளாக சூடு ஆறுவதற்குள்ளாக நடவடிக்கை எடுக்கிறார்களே, அந்த அரசு திராவிட மாடல் அரசாக இருக்கிறது. அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பெருமை, நமக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி. நமக்கு இலக்கு இது மாதிரியான நடவடிக்கைகள் இனி தொடரக்கூடாது என்பதுதான்.
இல்ல
ஆனா அரசுக்கு தெரிஞ்சுதான் நடந்தது, அரசு இதை அனுமதிச்சது, இது வந்து RSS அஜெண்டாவுக்குள் அரசு போயிருக்கு என்று சொல்வதெல்லாம் இந்த அரசை வீழ்த்த துடிக்கிறவர்களினுடைய வாதம் என்றுதான் நான் சொல்வேன்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இப்ப அன்னைக்கு ஆசிரியர் பிறந்த நாள் என்று பாத்தீங்கன்னா ஆசிரியர்களை உட்கார வச்சு இந்த கால் கழுவுற பழக்கமும் புதுசா வந்திருக்குல்ல. இப்ப இது திராவிட மாடல் ஆட்சிகளுக்கு எதிரானதானே, இப்ப அது கூட தெரியாம இருக்குமா?
சாரி, இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒவ்வொரு கல்வி நிலையங்களுக்குள்ளேயும் அரசு நேரடியாக தன்னுடைய கட்டுப்பாட்டை, அதிகாரத்தை செலுத்துகிறதான்னு கேட்டா பல்வேறு படிநிலைகள் இருக்கு. இப்ப டிபிஐக்கு இயக்குனர் இருக்காரு. அந்த டிபிஐ இயக்குனரை இயக்குவதற்கு பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு செயலாளர் இருக்காரு. அப்புறம் மாவட்ட வாரியாக மாவட்ட கல்வி அலுவலர்கள், அப்புறம் சிஇஓஸ் இருக்காங்க. அதன் பிறகு டிபார்ட்மெண்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ன்னு, எஜுகேஷன் டைரக்டர்ஸ்ன்னு இடி, அது ஒரு தனி நிர்வாகம், அது இயங்கிக்கிட்டு இருக்கு. அதன் பிறகு தலைமை ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் பிறகு உதவி தலைமை ஆசிரியர், இப்படி பல்வேறு படிநிலைகள் இருக்கு. எந்த இடத்துல இந்த தவறுகள் நடந்திருக்குங்கிறத ரூட் காஸ் பண்ணணும், அரசு இதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். ஆனா இப்ப சர்க்குலர் போயிடுச்சே, காலையில டிபிஐல இருந்து சர்க்குலர் போயிருக்கு சார். டிபிஐ டைரக்டர் சர்க்குலர் அனுப்பிச்சிருக்கிறார்ல. இந்த மாதிரி எங்காவது அரசின் சார்பில் இந்த மாதிரி நீங்க வந்து ஆசிரியர்கள் தினத்துக்கு வந்து பாத பூஜை செய்யணும் அப்படின்னு சர்க்குலர் போயிருக்கா? அல்ல அமைச்சரோ உயர் அதிகாரிகளோ இல்ல அமைச்சரோ உயர் அதிகாரிகளோ கலந்து கொள்கிற நிகழ்வுகளில் இப்படி நடந்திருக்கா?
கிடையாது. ஆனா நடந்திருக்குல்ல சார்.
இல்ல. எத்தனை கல்வி கூடங்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில் நீங்கள் கணக்கில் எடுக்க முடியுமா? லட்சத்தை தாண்டிவிடும் கல்வி நிலையங்களினுடைய எண்ணிக்கை. ஆரம்ப பள்ளிகள், துவக்க பள்ளிகள், அதற்கு அடுத்த கட்டமாக நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, ஈராசிரியர் ஓராசிரியர் இருக்கிற பள்ளிகள் எல்லாம் இன்னும் தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் இருக்கு என்பதை நாம் மறந்துவிடவே முடியாது. அப்படி நீங்கள் எத்தனை கல்வி நிலையங்களை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
கண்டிப்பா.
எங்கோ இங்கொன்றும் அங்கொன்றும். நான் தான் சொல்றேனே, கடந்த 10 ஆண்டுகள்ல சங்கிகளினுடைய நுழைவு, RSS பயிற்சி பெற்ற பலர்களே பலர் வந்து கல்வி நிலையங்களுக்குள்ள நுழைகிற ஒரு சீர்கேடு, ஒரு அவலம் தமிழ்நாட்டுல நிகழ்ந்துருச்சுன்னு சொல்றேனே, அதை நீங்க ரூட் காஸ் பண்ணி ஆகணுமே. அந்த அரசு வந்து 3 ஆண்டுகள் தான் சார் ஆகுது. 30 ஆண்டுகளுக்கு சரி செய்ய வேண்டிய சீர்கேட்டை செய்து வைத்து விட்டு போனார் எடப்பாடி பழனிசாமி. அதை சப்ஜெக்டா பேசணும்னா தனியா ஒரு டிபேட்ல பேசணும், அவ்வளவு பெரிய செய்திகள் அதுக்குள்ள அடங்கி கிடக்கு. அதையெல்லாம் சரி செய்து செப்பனிட்டுக்கிட்டே இந்த அரசு வருகிற பொழுது அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தவறுகள் நடக்கிறது, உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அரசினுடைய கவனத்துக்கு வந்துதான் செயல்பட்டது, அரசுக்கு இது வராமலேயே போனது என்பதற்குள்ளாகலாம் நான் போக விரும்பல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் மீண்டும் அரசை குறை சொல்வதன் மூலமாக எந்த பயனும் இல்லை. நான் ஒரே ஒரு செய்தியை தான் அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அரசினுடைய கவனத்துக்கு வராமல் ஏதோ ஒரு மூலையில் நடைபெறுகிற தவறு சுட்டிக்காட்டப்பட்டதற்கு பிறகு 24 மணி நேரத்தில் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கிறது. முதலமைச்சர் இந்த ஊர்லயே இல்லை சார், இந்த நாட்டிலேயே இல்லை சார். ஆனால் முதலமைச்சருடைய எக்ஸ் தளத்தினுடைய பதிவை இன்னைக்கு நீங்க பாத்தீங்களா? அப்போ முதலமைச்சர் எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு கூட இந்த பிரச்சனைக்கு செவி சாய்க்கிறார். கல்வித்துறையில் ஒரு சின்ன சம்பவம் நடைபெற்றதற்கும் முதலமைச்சரினுடைய பதில் இந்த மக்களுக்கு சென்று சேருகிறது என்று சொன்னால் எவ்வளவு வெளிப்படைத்தன்மையான அரசாக இந்த அரசு இருக்கு, அதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும்.
இல்ல சார், கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா தமிழக ஆளுநர் RN Ravi வந்து மத்திய கல்விக் கொள்கையும் தமிழக மாநிலத்தோட கல்விக் கொள்கையும் விமர்சிச்சு பேசியிருந்தாரு. அதாவது தமிழ்நாட்டோட கல்விக் கொள்கையை பார்த்தா எனக்கு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சம்பவங்கள் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இதை விழித்துக் கொள்ள வேண்டாமா நம்ம திமுக அரசு?
சார், முதல்ல RN Ravi வைத்த குற்றச்சாட்டே ஒரு கேவலமான குற்றச்சாட்டு. நான் இதை புள்ளி விவரங்களோடு கொஞ்சம் ஒரு 5 நிமிடம் பேசிடணும்னு நினைக்கிறேன். நீங்க ஒண்ணுமில்ல, அவங்க என்ன சொல்றாங்க, தேசிய கல்விக் கொள்கைக்கும் மாநில கல்விக் கொள்கைக்கும் இருக்கிற ஒரே ஒரு வேறுபாட்டை சொல்றேன்.
கண்டிப்பா.
20 மாணவர்களுக்கு குறைவாக இருக்கிற பள்ளிகளை இழுத்து மூட வேண்டும் என்று தேசிய கல்விக் கொள்கை சொல்கிறது. ஆனா 20 மாணவர்கள் அல்ல, 2 மாணவர்கள் இருந்தாலும் ஓராசிரியர் முறையில் ஈராசிரியர் முறையில் அந்த பள்ளிக்கூடங்களை நடத்திட வேண்டும் என்று மாநில கல்விக் கொள்கை சொல்லுது. இது ரெண்டுக்குமான வேறுபாடு என்னன்றதை நான் முதல்ல சொல்றேன். இந்த மரத்தடி பள்ளிக்கூடங்கள்லாம் இன்னும் இருக்கு, மரத்தடியில தான் பள்ளிக்கூடங்கள் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு கூரை கட்டிடம் கூட இல்ல. பள்ளிக்கூடத்தினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கல்வி நிறுவனங்களினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மிகவும் குறைந்த நிலையில இருக்குன்னு ஒரு விமர்சனத்தை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வைக்கிறாங்க. நான் ஒரு சேலஞ்சாவே சொல்றேன், நீங்க எத்தனை ஊர்களுக்கு அழைத்து செல்வதாக இருந்தாலும் சரி, அந்த ஊர்களுக்கெல்லாம் போவோம். அந்த ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் மரத்தடியில நடக்குதுன்னு நீங்க சொல்ல முடியுமா? முடியாது. ஆனா பள்ளிக்கூடங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன, இல்லை என்பதை நான் மறுப்பதற்கு இல்லை. எங்க நடக்குதுன்றதை நான் சொல்றேன். 3 கிலோமீட்டர் பயணித்து போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும் ஒரு சின்ன கிராமத்துல, குட்கிராமத்துல, ரொம்ப ரிமோட்டான ஏரியான்னு சொல்லப்படுகிற அந்த பகுதிகளில் இருக்கும். அப்போ 3 கிலோமீட்டர் பயணம் செய்து போக முடியாத மாணவர்களாக அந்த எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, பால்வாடின்னு சொல்றாங்கல்ல, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஆமா,
அவங்களுக்கு இந்த அரசு அவர்களுக்கு அருகாமையிலேயே கல்வி நிறுவனத்தை அமைக்க வேண்டும் என்பதற்காக மரத்தடிகளில் கல்வி நிலையங்கள் இயங்குகிறது. அதுதான் ஓராசிரியர் முறை, ஈராசிரியர் முறை. அப்ப அந்த 20 பேரை நாங்க தயார் பண்றோம். 20 பேரை தயார் பண்ணி 3ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு வந்ததற்கு பிறகு அவர்களை அடுத்த கட்டமாக அந்த 3 கிலோமீட்டர் தாண்டி போகக்கூடிய பள்ளிகளுக்கு அனுப்பி வைக்கிறோம். அங்க 20 பேர் இல்ல, 15 பேர் பயில்வான். மாணவர்களினுடைய எண்ணிக்கை 8ஆக இருக்கும், 6ஆக இருக்கும். அவர்களையும் பயிற்றுவிக்கிற, அவர்களுக்கும் கல்வி இல்லை என்கிற நிலைமையை உருவாக்கி விடாத நிலைமையை மாநில கல்வி திட்டம் கொடுத்திருக்கு. ஒன்று, இது ஒரு புறம் வச்சிருவோம். இன்னொன்று, இந்த கல்வி முறையில தரம் இல்லைன்னு சொல்றாருல்ல, நீட்டுக்கு முன்பு நீங்க வந்து தமிழ்நாட்டில் அரசு கல்லூரிகள்ல இடம் கிடைத்தவர்களினுடைய எண்ணிக்கையில் 2 விழுக்காடு, இன்னும் ஒருபடி மேலே சொல்றேன், நீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சிபிஎஸ்இ மாணவர்கள் வெறும் 3 பேருக்கு தான் சீட்டு கிடைச்சது. அரசினுடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்ல வெறும் 3 பேருக்கு தான் சீட்டு கிடைச்சது. அதே நேரத்துல மாநில கல்வி திட்டத்தில் பயின்ற 760 மாணவர்களுக்கு சீட்டு கிடைச்சது. இது ஒரு ரேஷியோ அப்படியே வச்சுக்கோங்க, 760க்கு 3. நீட் வந்துருச்சா? நீட் வந்ததற்கு பிறகு நீங்க நீட்டினுடைய வினாத்தாள்கள் எல்லாம் எங்க கொண்டு போயிருங்க? சிபிஎஸ்இனுடைய பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கிற வினாத்தாள்கள்.
சிலபஸ்.
அப்போ உடனடியா 176 பேர் எலிஜிபிள் ஆகிறான். அது எப்படி சார் 3 பேர் இருந்த எலிஜிபிலிட்டி லிஸ்ட் ஒரே வருடத்தில் 176 ஆச்சு? சிலபஸ நீங்க மாத்தல, பள்ளியை மாத்தல, ஆசிரியர்களை மாத்தல, மாணவர்களை மாத்தல, 176. அப்ப இங்க நீங்க வந்து என்ன படிநிலைகளை தேர்வுக்கு வச்சிருக்கீங்கிறது புரியுதா? தரம் என்று சொல்லிவிட்டு ஆண்டாண்டு காலமாக படித்து வருகிற தேர்வு முறையை கொண்டு வந்து ஒரு எலிஜிபிலிட்டியா நீங்க வச்சீங்கன்னா அந்த முறையில படிச்சவன் தான் எலிஜிபிள் ஆவான். இப்ப இந்த மாணவர்கள் தயாராயிருக்கிறாங்களே, இப்போ ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படிச்சிருக்கிற, சமச்சீர் கல்வியில படித்திருக்கிற மாணவர்கள் நீட் தேர்வுக்கு தயாராயிருக்கிறாங்களா? நீங்க எந்த இடத்துல குறை சொல்றீங்க? ஒண்ணு. இன்னொன்னு, அந்த H1 visa கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? அமெரிக்காவுல ஸ்கில்டு பர்சனாலிட்டி என்று சொல்லப்படுகிற அவரை தவிர வேறு எவரும் அந்த வேலையை செய்ய முடியாது என்று எந்த நிறுவனம் கருதுகிறதோ அந்த நிறுவனம் அரசிடத்துல இமிகிரேஷன்ல H1 visa கேட்கும். அந்த H1 விசாவை ஆண்டொன்றுக்கு 83,000 விசாவை வந்து அமெரிக்கா கொடுக்குது. அந்த 83,000 விசாவுல 1300 விசா இந்தியாவிலிருந்து விநியோகிக்கப்பட்டு இந்தியர்கள் 1300 பேர் ஆண்டொன்றுக்கு அமெரிக்காவுக்கு புறப்பட்டு போறாங்கன்னு புள்ளி விவரம். எங்க இருக்கிற புள்ளி விவரம்? யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா USAவினுடைய இமிகிரேஷன் புள்ளி விவரங்கள் சொல்லுது. இமிகிரேஷன் பியூரோ ஆஃப் ரைட்ஸ் என்கிற அமைப்பினுடைய புள்ளி விவரம் சொல்லுது. அரசினுடைய நிறுவனம் சார் அது, அது சொல்லுது.
ஆமா
அப்போ அதுல போறாங்கல்ல, போகக்கூடிய மாணவர்களில் ஏறக்குறைய 300-இலிருந்து 350 மாணவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலும் நம்முடைய பல்கலைக்கழகங்களிலும் பயின்ற மாணவர்கள். IIM Ahmedabad, IIT போன்ற நிறுவனங்கள்ல கூட அவ்வளவு பேர் போல சார். அப்ப நீங்க சொல்ற IIM, IIT உங்களிடம் படித்து வருகிற தேசிய கல்விக் கொள்கையில் படித்து வருகிற CBSE board சிலபஸ்ல படிச்சுட்டு வர்றவங்க எல்லாம் எலிஜிபிள் ஆகல, எங்களுடைய மாணவர்கள் எலிஜிபிள் ஆகுறாங்க. அப்போ உங்களுக்கு புரியுதா நீங்க வச்சிருக்கிற கிரைட்டீரியா என்னன்னு? நீ ஒரு தேர்வை கொண்டு வந்து உனக்கு வசதியான சிலபஸ்ல இருந்து எடுத்து உனக்கு வசதியான வினாத்தாள்களை தயார் செய்து அதை எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நீ நடத்துவ. அதற்கு எங்க மாணவர்கள் 12 ஆண்டு காலமாக 10 ஆண்டு காலமாக பயிலாமல் இருந்த மாணவர்கள் புதிதாக வருகிற போது ஒரு தோல்வியை தழுவத்தான் செய்வார்கள். இப்ப என்ன நிலைமை? இப்ப நீட்ல என்ன? இன்னொன்றையும் நான் சொல்றேன், நீங்க MBBS நீட்டை மட்டும் பேசிடக்கூடாது. உயர்கல்விக்கான MD MS படிக்கிறதுக்கு நீட் இருக்குல்ல, அந்த நீட்ல அதுக்கு முன்பு, அதாவது நம்ம மாணவர்கள் நீட் தேர்வுக்கு தயாராகி போவதற்கு முன்பாக எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒண்ணு MD MSக்கு வச்சிருந்தான் MBBS முடிஞ்சு போனோன்னு.
ஆமா.
அப்ப பாத்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் வந்து 50. நீங்க 50 மதிப்பெண்ணுக்கு குறைவாக இருந்தால் அவர்களினுடைய கல்வி சேர்க்கைக்கு இடம் கிடைக்காது. இது நிலைமை நீட்டுக்கு முன்பு. இப்ப நீட் வந்ததுக்கு பிறகு என்ன நிலைமைன்றதை நான் சொல்றேன். நீட் வந்த பிறகு ஒரு பேட்ச் வந்துட்டான்ல, இப்ப என்ன நிலைமைன்னா மாணவர்கள் இருக்கக்கூடிய கல்வி இடங்களை பூர்த்தி செய்வதற்குரிய மாணவர்களா இல்ல. அகில இந்திய அளவுல இருக்கிற பட்டியலை சொல்றேன், தமிழ்நாட்டு பட்டியலை மட்டும் நான் சொல்லல. 50% என்கிற அந்த கட் ஆஃப் மார்க்கு படிப்படியாக குறைந்து 30%, 20% வச்சுட்டாங்க. இப்ப என்ன இந்த வருடத்தினுடைய நிலைமை என்ன தெரியுமா? 16% பெற்றிருக்கிற மாணவர்கள் எல்லாம் உள்ளார போய் MD படிக்கிறதுக்காக அமர்ந்து இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு அமர்ந்திருக்கு. அப்ப கல்வித்தரம் உயர்ந்திருக்கா குறைஞ்சிருக்கா? நீங்க சொல்ற இந்த கல்வித்தரம் என்பது தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய, தேசிய பட்டியலில் இருக்கக்கூடிய பயிற்றுவிப்பு முறையில் படித்து வந்தவர்களா, இல்ல மாநில கல்விக் கொள்கையில் சொல்லப்படுகிற எங்க சமச்சீர் கல்வியை படித்து விட்டு வந்தவர்களா? இப்ப புரியுதா இந்த தரம் என்னன்னு? எனவே புள்ளி விவரங்களோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னா இன்னும் கூடுதலான செய்திகளை பேச முடியும்.
இல்ல இல்ல
ஆளுநர் ரவிக்கு ஒரு மண்ணும் தெரியாது. அவர் தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இப்பதான் பாக்குறாரு. அவர் பீகார்ல இருக்கிறவர்.
இல்ல அப்புறம் எதன் அடிப்படையில சார் இது சொல்றாரு.
இன்னொரு செய்தியை நான் சொல்லட்டுமா? இன்னொரு ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிடுறேன். இவருடைய தாய்மண்ணாக இருக்கிற பீகார்ல நான் முதல்வன் திட்டம் எப்படி செயல்படுத்தப்படுது, காலை உணவு திட்டம் எப்படி செயல்படுத்தப்படுதுன்னு 245 அதிகாரிகள் 3 மாதத்துக்கு முன்பு சென்னைக்கு வந்தாங்க சார். சென்னைக்கு வந்து இங்கு இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களில் இதெல்லாம் எப்படி செயல்படுத்தப்படுகிறது என்பதை ஆய்வு செய்துவிட்டு பீகார் மாநிலத்துல போய் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக அங்கிருந்து ஒரு ஆய்வு குழு இங்க வந்தது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம். இதெல்லாம் ரவிக்கு தெரியாது. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே தெரியாம நம்முடைய வரி பணத்தில் ராஜ்பவனில் உட்கார்ந்து கொண்டு ராஜரீகம் செய்யலாம் என்று ரவி நினைத்துக் கொண்டிருக்கிறார். ரவிக்கு அறிவும் கிடையாது, ரவிக்கு தமிழ்நாட்டினுடைய தன்மையும் தெரியாது. அதை தவிர நான் எதுவும் பேசுவதற்கு தயாராக இல்லை.
கண்டிப்பா சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணலில் கலந்து மிக்க நன்றி சார். தொடர்ச்சியா சந்திப்போம்.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.